முதல்ல பொண்டாட்டினா என்னங்கறத தெரிஞ்சுக்க. நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அம்மா அழுவுறதுலயும், அம்மாக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாம அழுவுறதுலயும் ஆச்சரியம் இல்லையடா. ஏன்னா ஒரே ரத்தம், அந்த உணர்வு இருக்கு. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து பாதியிலே நம்ம குடும்பத்துக்கு வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம கால் மாட்டுல உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுவுறாள, அவதாண்டா பொண்டாட்டி. கம்ப்யூட்டர் காலத்துல கூட கழுத்துல இருக்கிற மஞ்ச கயித்துக்கு மரியாதை இருக்குதுன்னா அதுக்கு காரணம் கட்டினவே இல்லைடா, கட்டிக்கிட்டவதான். ஏன்னா அந்த கயித்துக்காக அவ கட்டுப்பட்டு இருக்கிறா. பொண்டாட்டிய பிறந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டா அவளுக்கு பேர் வாழா வெட்டிதான். ஆனா புருஷன்காரனுக்கு வாழ்க்கையே வெட்டி. 10 பேருக்கு மத்தியில ஒருத்தன் நெத்தியில ஒருத்தன் பொட்டு வச்சுட்டாலே அவன் 4 பேர் மத்தியில நியாயம் பேசுறவன் ஆயிடுறான். அப்புறம் அவன் வீட்டு நியாயத்தை 4 பேர் வெளியே பேசினா அது அசிங்கமாயிரும், அவன் ஆம்பளையும் இல்லை. பொண்டாட்டின்றவ புருஷன் பக்கத்துல இருக்க நெருப்பு மாதிரி, அடுப்பு எரிக்கல விளக்கு எரிக்கல, ஏனோ தானு பயன்படுத்துன்னு வச்சுக்க, அது ஒன்னும் எரிச்சு போடும், ஊட்டி எரிச்சு போடும்.
இல்ல தெரியாம நடந்துக்கிட்டேனுங்க. என்ன.